மின்னல் தாக்கி இறந்த ஒரு முன்னாள் போராளி அண்ணா. நிறைய பேர் வந்து செய்தியிலெல்லாம் பார்த்துருப்பீங்க. இறந்த ஸ்பாட்டு, அந்த ஸ்பாட்டுக்கு தான் இப்போ வந்திருக்கிறோம்.
மரத்தை வந்து இது இல்லை மரம் அந்த அந்த அடிச்சிருக்கு.
சேவை செஞ்சால் நாட்டுக்காண்டி போராடினா நாட்டுக்காக வேண்டி அவன் உயிர். இந்த தியாகம்ன்றது வேறு. தியாகத்திலே இருந்து தியாகத்திலே வளர்ந்தவன் அவன், அதுக்காகவே தன்னை அங்கத்தை இழந்தவன்.
அவர் வந்து மலைக்கு ஒதுக்குறதுக்காக ரெண்டு பேர் வந்து மலைக்கு ஒதுக்கினவ.
ஆ ஆ
நான் ரோட்டால் பயணிச்சிருந்தேன். நான் அப்பொழுது ஒரு சின்ன சத்தம் ஒன்று கேட்டது.
ஆ ம்
சத்தம் ஒன்று கேட்க நான் உள்ளுக்கு வந்தேன். உள்ளுக்கு அந்த இடத்துல அவர் மரத்தில் சாய்ந்தபடியே தொப்பண்டு விழுந்தபடி இருந்தார்.
இந்த இந்த முதுகில் இருந்து இந்த இவ்வளோ மட்டும் பின்பக்கம் எரிஞ்சது.
அப்படி எரிஞ்சிட்டு ஆ பின்ன
அப்படி அந்த அந்த நெருப்பு சுட்டா அப்படி அந்த உரியும் அப்படி.
ஆ
போயிட்டார் என்ற ஒரு அந்த இழப்பை வேலால ஜீரணிக்கவே இல்லாம இருக்கு. அப்படி ஒரு பாசம் அவரில், அவரும் வேலில் பாசம்.
ம் மூணு பொம்பளை பிள்ளைகள் தான்.
மூன்று பொம்பளை பிள்ளை.
வணக்கம். இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் துணுக்காய் பகுதிக்கு தான். ஸோ துணுக்காய் பகுதியில் ஐயங்குளத்துக்கு வந்திருக்கிறோம். எதுக்காக அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் திடீர் ஒரு இயற்கை மரணம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மின்னல் தாக்கி இறந்த ஒரு முன்னாள் போராளி அண்ணா. நிறைய பேர் வந்து செய்தியிலெல்லாம் பார்த்துருப்பீங்க இந்த செய்தி. ஏன்னா
நம்ம இப்போ வந்து அந்த துக்க வீடு தான் போக போகிறோம்.
ம்
இன்னும் பொடி எடுக்கலை அப்படின்ற மாதிரி சொன்னவங்க.
ம்
ஒரு நாளைக்கு தான் பொடியை கொடுத்தவங்களாம்.
ம்
திடீரெண்டாப்ப வேலைக்கு எதுக்காக போனப்போ வந்து அந்த மின்னல் அடித்து அவர் வந்து இறந்துட்டார். இந்த இருக்கு அண்ணாட பேனர். அவரோட சேர்த்து இன்னொரு இன்னொரு ஆளுக்கும் அடித்தோம். அவர் வந்து இப்போ நம்ம சீரியஸான நிலையில் வந்து ஹாஸ்பிட்டல்
ம் வைத்தியசாலையில் இருக்கிறார் அவர். அப்போ ரெண்டு பேருக்கு தாக்குனதில் அண்ணா வந்து அந்த ஸ்பாட்லேயே வந்துட்டு இறந்துட்டாருன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த குடும்பத்தை பற்றின சில டீட்டெயில்ஸும் எங்களுக்கு கிடைச்சிது. அப்போ உண்மையில் இது அவ உண்மையில ஒரு நல்ல நிலையிலேருந்து மரணம் அப்படின்னா அதை வந்து நாங்கள் செய்தியாக தான் வெளியிடலாம். ஆனால் உண்மையில் அந்த குடும்பத்தோட நிலவரம் அறிஞ்சு அவங்களுக்கான உதவியும் அந்த டைமில் கட்டாயம் தேவைப்பட்டதாக ஒன்றா இருக்கும். ஸோ அது ரெண்டையும் நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கிறோம்.
சேர்த்து அதாவது இப்போ மரண வீடு என்று சொன்னாலும் அதுக்கான செலவுகள் கண்டிப்பாக இருக்கும்.
ம்
அப்போ நாங்கள் இவங்களை பற்றி விசாரித்தப்போ வந்து சொல்லியிருந்தவங்களும் உங்களை நேரத்தில் கோல் எடுத்திருந்தவங்களாம்.
ம்
அதை தாண்டி வந்து இன்னொரு யார் ஒரு ஆள் உதவி செஞ்சுருந்தவங்களாம் அவங்களுக்கு அவங்களோட பிள்ளைகளோட படிப்புக்காக வந்து.
ம்
ஆனால் இப்போதைக்கு அந்த மரண இது செய்கிறதுக்கு வந்து வசதிகள் வந்து இல்லாமல் இருக்காம்.
ம்
அவருக்கும் வந்து இறந்த அண்ணாவுக்கு வந்து ஒத்த கை இல்லை, யுத்தத்தால் பாதிக்கப்பட்டதுன்னு கை இல்லைன்னு.
ம் இல்லை
அப்போ கண்டிப்பாக வந்து அப்போ நாங்கள் டிசைட் பண்ண வந்து அவங்களோட மரண இதுக்காச்சு நம்மளை பங்கை நம்ம செலுத்துவோம்ன்றதுக்காக தான் நாங்கள் இந்த இடத்துல வந்திருக்கோம்.
வந்திருக்கிறோம்.
இப்போ வந்து அங்கே தான் போக போகிறோம்.
ஓகே, இப்போ நம்ம அதிகம் பேசாமல் மரணம் விட்ட போகலாம்.
ஓகே, இப்போ நாங்கள் சொன்ன மாதிரி வந்து அவர் மீன் இறந்த ஸ்பாட்டு, அந்த ஸ்பாட்டுக்கு தான் இப்போ வந்திருக்கிறோம்.
காட்டுக்கு நடுவில் உண்மையில வந்து இதெல்லாம் பார்க்கணும்.
ம் எப்படி ஏன்னா மரத்தோட இது இருக்கணும்
அவ அவதானமா இருக்கணும். அந்த மரத்தை அந்த இதெல்லாம் பாருங்க, அந்த அந்த அடிச்சிருக்கு அந்த மரத்துல அந்த இதெல்லாம் வந்து க்ளோஸ் அப் சொல்ற காட்டுற பாருங்க. அதில் அந்த மின்னல் அடிச்சு கீழே வந்து ட்ரெண்டி வேர்ல வந்து ஒரு ஆள் வந்து நம்மள இப்போ ஓகேன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அந்த போனானா
சொல்லலாம். என்ன சொன்னால் இது வரைக்கும் நாங்களும் பார்த்ததில்லை, இப்படி மீன் சாக்குனதை வந்து நேரில் வந்து பார்த்ததில்லை. நேத்தான் வந்து பார்த்துருக்கோம். அது மரத்தில் வந்துட்டு அவ்வளோ அடி அடிச்சு தான் அது தாக்கப்பட்டிருக்குது. அந்த ஸ்பாட்லேயே வந்து அவர் இறந்துட்டாருன்னு சொல்லியிருந்தாங்க. மற்றவர் தான் வந்துட்டு கொஞ்சம் சீரியஸான நிலைமையில அட்மிட் பண்ணி இப்போதைக்கு கொஞ்சம் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே இருக்கும். அவங்க கிட்னில ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க.
சேவை செஞ்சான், நாட்டுக்காண்டி போராடினா, நாட்டுக்காக வேண்டி அவன் உயிர் தாய் தகப்பன் இழந்து கொழும்புல இருந்து இங்கே வந்து அவன் தியாகம்ன்றது வேறு. தியாகத்திலே இருந்து தியாகத்திலே வளர்த்தவன். இதே நான் தான் கட்டி வச்சேன். தேடி வந்தான், தேடி இழந்துட்டு இருக்கிறான்.
சரிண்ணா.
ஆனா அப்படியான ஒரு வீடு நாங்கள் கூட கொடுக்க இயலாது. ஆனா இதே நிலையில இன்றைக்கு அவன் நிலைமை வேறு. ஆனா எங்களை விட்டு பிரிஞ்சிருக்கிறான். எங்களை விட்டு பிரிஞ்சிருந்தா கூட அவன் எங்களை விட்டு பிரியல. இன்றைக்கும் இந்த மக்களுக்கு மண்ணுக்கு அவன் இருக்கிறான். அவன் அதுக்காகவே தன்னை அங்கத்தை இழந்தவன். தன்னை அங்கம் கூட என்னன்னு தெரியாம இழந்தவன். தன்னை எங்க எங்க இருக்குன்னு கூட தெரியாம கடைசியா வந்து தான் என்ன சந்திச்சவன்.
சரிங்கண்ணா, இப்போ வந்து அவருக்கு வந்து மின்னல் தாக்கின உடனே நீங்கள் தான் ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து போனா சொன்னாங்க.
ஆமாம், அவர் வந்து மலைக்கு ஒதுக்குறதுக்காக ரெண்டு பேர் வந்து மலைக்கு ஒதுங்கினவ.
உண்மையில வந்து என்ன நடந்தது அது? ஆ ஆ
நான் ரோட்டால் பயணிச்சிருந்தேன். அப்பொழுது ஒரு சின்ன சத்தம் ஒன்று கேட்டது.
ஆ ம்
சத்தம் ஒன்று கேட்க நான் உள்ளுக்கு வந்தேன். உள்ளுக்கு வந்த இடத்துல அவர் மரத்தில் சாய்ந்தபடியே தொப்பண்டு விழுந்தபடி இருந்தார்.
ஆ
மற்றவருக்கு ரெண்டு கால்லையும் சின்ன சின்ன எரிகாயத்துடனும் கையில் ஒரு பெரிய ஒரு காயத்துடனும் நடக்க மாட்டாத நிலைமையில இருந்தார்.
ம் ஆ ஆ ஆ ஆஹா
அவர் கொஞ்சம் குரல் எடுத்து இவ்வளோ தூரத்துக்குள்ளே வந்துட்டு இப்படி வந்து இவ்வளோ தூரத்துக்குள்ளே வந்துட்டார்.
ஆஹா ஆஹா தவண்டா?
அவடத்துல இருந்து தவண்டு தவண்டு வந்ததான் நாங்கள் அந்த இடையில இருந்து கண்ணாங்கள் எங்களுக்கு இந்த மறைமுகம், அதால் எங்களுக்கு தெரியல.
ஆ ஆஹா ஆஹா
இப்போ இந்த அதுக்கு அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு நாங்கள் அவரை தூக்கி கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். நானும் இன்னொரு ஃப்ரெண்டும் சேர்ந்து தூக்கி கொண்டு, அவருக்கு உயிர் இல்லை, மற்றவருக்கு உயிர் இருந்தது.
ஆஹா உயிர் இருந்ததா அப்போ? ஆஹா ஆஹா
அதால் நாங்கள் அவரை தூக்கி கொண்டு ஹாஸ்பிட்டலில் போட்டுட்டு திருப்பி மல்லாக்கி போட்டுவிட்டோம்.
ஆ
மாஞ்சோலைக்கு போகிறதாக மாஞ்சோலைக்கு போகணுன்றக்காண்டி நாங்கள் அதை மாஞ்சோலை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி அங்கே தம்புடி கொண்டு வந்து இப்போ கொண்டு வந்து அடக்கம் செய்யறதுக்காக.
ஆ ஆ மற்றவரோட உடம்பு நிலை எப்படி இருக்கு?
அவரோட உடம்பு முதல் கொஞ்சம் இதாக சேர்க்கை இல்லாமல் இருந்தது.
ஆ ஓரளவுக்கு ஓகே.
இப்போ ஓரளவு சரியான நிலைமையில இருக்கு.
இப்போ இவ்வளோதான் நடந்த சம்பவம்.
தான் நடந்தது.
அண்ணா வந்து நீங்கள் உங்களோட மூ- மூத்த மருமகன் என்ன?
தான் வருவேன்.
எத்தனை பிள்ளைகள் இவங்க மொத்தம்?
மூன்று பிள்ளைகள், மூன்று பொம்பளை பிள்ளைகள்.
மூணு பொம்பளை பிள்ளைகள் தான். பொம்பளை பிள்ளைகளை வளர்க்குறதுன்னு சொன்னால் சரியான ஒரு கஷ்டப்பட்டிருப்பாங்க. ரைட். இப்போ நீங்கள் திருமணம் பண்ணதுக்கப்புறம் அவர் மேலே எப்ப எப்படி எப்பேற்பட்டார்? உங்களோட மாமா வந்து எப்படியான பிள்ளைகளை பார்த்து?
திருமணம் செய்ய முன்னமே மாமா கஷ்டப்பட்டான்னு எனக்கு தெரியும்.
ம்
தெரிஞ்சு நான் இந்த குடும்பத்தில் விரும்பி தான் நான் கல்யாணம் செஞ்சேன்.
ம்
செஞ்சு அதுக்கு பிறகு நான் மா தனியாக தான் பாண்டியகுளத்தில் இருக்கிறேன்.
ம் ம்
மனைவியை அவையில் இங்கே இருக்கிறவே. மாமா வந்து போவார், அடிக்கடி அடிக்கடி வந்து போவினா எல்லாம் வந்து போவேன். அந்த சந்தோஷமாக இருந்தேன்.
ம் ம்
மற்றும்படி அந்த இது
இப்போ கடைசியாக எப்போ பேசிட்டீங்க அவர் கூட?
சித்த வருஷம் வந்து வீட்டை வந்து எனக்கு எனக்கு மட்டும்தான் உடுப்பு தந்தவர் அன்றைக்கு.
ஆ.
எனக்கு மட்டும்தான், பிள்ளைகளுக்கெல்லாம் உடுப்பு எடுக்கிற அன்றைக்கு மட்டும் எனக்கு உடுப்பு தந்துட்டு நான் அப்போ சொன்னேன் மாமாட்ட, ஏன் நீங்கள் எனக்கு மட்டும் உடுப்பு எடுத்து கொண்டு வரீங்க?
ம் ம்
இல்லை மருமகன், உங்களுக்கு நான் இந்த உடுப்பு தரேன், எனக்கும் என் பிள்ளைக்கும் ரெண்டு பேருக்கும் உடுப்பு எடுத்து தந்துட்டு நான் அப்படியே இங்கே வந்தேன்.
ம் ம் ம்
இங்கே வரையும் அப்போ நான் மறிச்சேன் நான் மாமாவை, நீங்கள் போகாதீங்க, இன்றைக்கு இங்கே நில்லுங்க என்று.
ம் ம்
அப்போ மாமியார்கள் மற்ற எல்லாரும் என் வீட்டில் தான் இருந்தவர் அன்றைக்கு.
ம்
அப்போ நான் எல்லாம் வாங்கி சமைச்சு கொண்டு இருந்தேன். மாமா வந்துட்டு உடனே வந்துட்டார் திரும்பி நிற்கையில்.
ம்.
இங்கே வந்து
அப் அப்போ உங்களுக்கு தகவல் இப்போ என்னென்னு கிடைச்சது இப்போ?
நான் யாழ்ப்பாணம் சித்த வீடு அன்றைக்கு போயிட்டேன்.
ம் ம்
அப்போ மூன்று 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 கால் மூன்றே கால் அளவு மாமியுடனே போன இடத்த எனக்கு சொன்னவா, மருமகன் இப்படி மாமாவுக்கு மின்னல் பட்டுட்டு இப்படி ஐயங்குளம் ஹாஸ்பிட்டலுக்கு வச்சுக்கிறோம்னு.
ம் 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 ம்
நான் உடனே முக்கால் மணி நேரத்தில் யாழ்ப்பாணத்துலேருந்து வேகமாக வந்துட்டேன்.
ம். ஆஹா.
அதுக்குள்ளே எல்லா ஹாஸ்பிட்டலில் ஏற்றி நான் போய் மாமா பார்க்குற அளவுக்கு உள்ளுக்கு போட்டாங்க, பிரிட்ஜுக்கு போட்டு போட்டாங்க.
ம்
நான் வேறு பிரிட்ஜுக்கு போட்டு வெளியில் வராங்க.
ம். ஆ.
அப்படி ஒருக்கா பார்ப்போம் இல்லை திறக்க மாட்டோம், இனி மிச்சத்தை பேருந்து போலீஸ் வந்தால் பிறகு நீங்கள் வேறுங்கன்ட்டு.
ம்ஹ்ம். உடம்புல ஏதாச்சும் எரிக்காயங்கள் அப்படி அடிச்சுதுங்க?
எரிக்காயம்னு சொல்லி இந்த இந்த அந்த முதுகில் இருந்து இந்த இவ்வளோ மட்டும் பின்பக்கம் எரிஞ்சோன்னே அப்படி அந்த அந்த நெருப்பு சுட்டா அப்படி அந்த உரியும் அப்படி.
அப்படி எரிஞ்சிட்டு. ஆ, பின்னுக்கு. ஆ. அப்படி. அப்ப அவரோட இன்னொரு ஆளும் தாக்கப்பட்டவர் தானே! அவரோட நிலைமை எப்படி இப்போ?
அவற்ற நிலைமை நான் அவரை போய் பார்க்கல.
ம்.
ஹாஸ்பிட்டலில் நேரத்தில் அவர்கிட்ட அப்பாவை கேட்டேன்னு அவர் சொன்னார், அவருக்கு இதில் காயம் மற்றும்படி சாப்பிட்றாருன்னு தான் சொன்னார்.
ம். ம். ம்.
இந்த அடுத்த நாள் தான் மாமாவை மாஞ்சோலை ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறதுக்கு நான் தான் போனேன்.
ஆஹா.
அப்போ ஏன் அவரை கூட என்ன செய்கிறார் அன்னைக்குன்னு கேட்க, அன்னைக்கு ரெண்டு காலும் வீங்கிட்டு அப்படின்ட்டு சொன்னேன்.
ஆ.
அதை விட அதுக்கு பிறகு நான் அவரை பார்க்கல போய்.
ம்.
அதுக்கு பிறகு நான் மாஞ்ச மாமாண்ட அளவில் பார்த்து இங்கே கொண்டு வர வீட்டுக்கு கொண்டு வர அளவில் நான்
கொண்டு ஆம்பள பிள்ளைகளால நீங்கள் தான் எல்லாம் செய்ய வேண்டியதா இருந்திருக்கும். அ இப்ப மற்ற அவ அவ என்னென்ன தொழில் செய்தாங்க? இப்ப இவங்க ரெண்டு பேரும் பிள்ளைகள வளர்க்கறதுக்கு என்னென்ன தொழில்லாம் செய்தாங்க?
கடைசியாக மாமா செக்யூரிட்டி வேலை செஞ்சார்.
ம்.
மாமி கிளிநொச்சியில் உள்ளதில் அந்த எனக்கும் வடிவாக தெரியாது. நான் எங்கே என்ன வேலை செய்கிறீங்க, எவ்வளோ உழைக்கிறீங்க அதெல்லாம் நான் கேட்கிறேன்.
ம். அதெல்லாம் கேட்குறல்ல. இப்போ ரெண்டு பேருமே பிள்ளைகளை வளர்க்குறதுக்கு தொழில் செய்தோம், கஷ்டப்பட்டோம்.
நான் வளர்க்குறது சரியாக கஷ்டப்பட்டேன், ரெண்டு பேரும் சரியாக கஷ்டப்பட்டேன்.
இப்போ அந்த ட்வின்ஸ் பிள்ளைகள் வந்துட்டு ஆசிரமத்தில் தான் இருந்து படிக்கிறவங்க.
அது தான் இந்த படிக்கிறவங்க.
இன்னைக்கு கூட நான் பார்த்துட்டு இருந்தேன். நான் மேலே உடம்பு எடுக்கும்போது பிள்ளைகள் பட்ட கஷ்டம், அதுகள் அழுது என்ன சொல்ல தெரியும். இப்போ கூட ஆண் சகோதரன் இல்லாதனால இப்போ உங்களை அண்ணாண்டோ அத்தானண்டோ சொல்லி கூப்பிடக்கூடும். ஸோ அந்த நீங்கள் தான் வந்து மற்ற பிள்ளை அவங்க பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் இதாக ஹெல்ப்பாக இருக்கணும். ஓகேண்ணா, நாங்கள் மேற்கொண்டு இவங்களுக்கான ஏதாச்சும் உதவிகள் செய்யக்கூடியதாக இருந்தால் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். சரிங்கம்மா, இப்போ உங்களுக்கு எப்படி இந்த ஒரு செய்தி கிடைச்சிது உங்களுக்கு?
பக்கத்து வீட்டு தம்பின்னு சொல்லி திலகான்னு சொல்லி அவர் இவரோட நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான், சகோதரி மாதிரி பழகுறது.
ம். ம்.
அவர் வந்து ஓடி வந்து சொல்ல, நான் அக்கா விட்டு நின்றுருந்தேன்.
ம்.
பக்கத்தில் எங்களோட அக்கா வீடு தான் இருக்கு முன்னுக்கு, அங்கே நின்று நாங்கள் இன்னைக்கு ஓடி வந்து சொன்னார்.
ம். ம். ம்.
அப்போ நான் யார் வர வந்து சண்டை அவர் வானனேன்னு சொன்னார்.
ம்.
அப்போ போய் இருக்கா பார்ப்போம்ட்டு ஓடி போனாங்க.
ம்.
ஓடி போதான் இப்படி ஹாஸ்பிட்டல் ஐயங்குளம் ஹாஸ்பிட்டலில் செச்சரில் ஆளை கிடத்தி வச்சிருந்து.
ம். ஓகே, முதல்ல நீங்கள் இங்கே தான் இருக்கிறதா இல்லை இதான் இருக்கிறது?
ஓ இங்கே இருக்கிறோம்.
இப்போ அண்ணா வந்து என்ன தொழில் செய்தவர்?
சும்மா அந்த கூலி வேலைகள் செய்வேன்.
ம்.
அப்படி ம்
அந்த மாதிரி அண்ணாவுக்கு அந்த ஒரு கை இல்லாமல் போன யுத்தத்தால் எப்படி அவர் என்ன நடந்து அவர் சொல்லியிருக்காரு அதை பற்றி?
ம் இதுக்கு தானே தான் செல் விழுந்து
ம். கிடைச்சது. அப்போ அந்த ஒரு கையாலையும் வந்து தொழில் செய்து குடும்பத்தை பார்த்துக்கணும்.
ஓ எல்லா வேலையும் தம்பி நான் இதுக்குன்னு சொல்லியில உண்மையாக ரெண்டு கை இருக்கிற ஆம்பளை கூட இந்த ஆம்பளை செய்வார் அந்த வேலை.
ம். ம்.
இந்த என்னையும் பிள்ளைய நல்லா வச்சு பார்த்து வரும் உண்மையாக.
அப்போ பிள்ளைகள்லாம் எப்படி படிக்கிறாங்களா? இப்போ எத்தனை பிள்ளைகள் படிக்கிறாங்க?
ஓ படிக்கணும். ரெண்டு பேர் ட்வின்ஸ் ஆக்கள் படிக்கணும்.
ட்வின்ஸ் அவங்க?
ஓ ரெண்டாயிரத்தி எட்டு இடம்பெயர்வுக்கு படித்தது கொண்டு வரைக்கும் நாலு மாத கை குழந்தைகள்.
ஆஹா. ம்.
அதுக்குள்ளேயே அந்த செல்லடி ரவுண்ட்ஸ் காப்பாற்றி கொண்டு வந்து இது வரைக்கும் இட்டு வரைக்கும் காப்பாற்றி கொண்டு வந்து விட்டுட்டு போய்.
ம். இந்த நீங்களும் வேலைக்கு போகிறதா சொல்லியிருந்தேன்.
வேலை இந்த வருஷத்துக்கு முதல் நான் அங்கே வேலை செய்யணும்.
ம்.
மொழிபெயர்ப்பு திணைக்களத்தில் வேலை செய்யணும். அதுக்கு பிறகு இங்கே வந்தேன். நான் வந்த அப்புறம் போகல வேலைக்கு.
ம்.
நான் ரெண்டா இயர் போச்சு.
ம்.
எனக்கு அந்த மனம் இல்லாத மாதிரி வேலைக்கு போகாமல் இஞ்சி இருந்தோம் தோட்டங்களை செய்துண்டு பேசாமல் வீட்டோடு இருப்போம்ன்ற எண்ணம் தான் எனக்கு ஓடிக்கொண்டு வந்தது.
ம். ம். ம்.
அவர் சகலனோட கதைச்சு அக்கா மனுஷனோட கதைச்சு முதலாம் தேதி வேலைக்கு போகிறேன் வனிதாண்டு தான் கூப்பிடுவேன், வனிதா வடிவண்டு கூப்பிடுவேன் சும்மா.
ம். ம்.
அப்போ முதலாம் தேதி நான் போகிறேன், உங்களுக்கு இயலாத நீங்கள் தான் நீங்கள் நின்று இந்த வளவுகளையும் பார்த்து கொண்டு ஏதாச்சும் செய்துண்டு இருங்களேன், பிள்ளைகள் படிக்கட்டும் கொஸ்தல்லையே ஒரே பிள்ளைகள் படிக்கணும் படிக்கணும் பிள்ளைகளை நல்லா ஆக்கணும் என்ற ஒரு எண்ணம் தான் தம்பி அவற்றை மனதில்.
ம். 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 முழுக்க முழுக்க பிள்ளைகளை பற்றி.
ஓ முழுக்க முழுக்க பிள்ளைகள், அதற்கு வேறு ஒன்றுமே எனக்கு தேவையில்லை, பிள்ளைகள் தான்.
ம். ம். ம்.
மற்றது தனக்கு ஒரு தொழிலும்
ம்.
செய்து வருது அப்படி ரெண்டு.
இருந்தா சரி.
ஓ
ஓகே, எங்களுக்கும் செய்திகள் மூலம் தான் நம்ம இந்த இன்ஃபர்மேஷன் கிடைச்சிது.
ம்
அதுக்கப்புறம் தான் அண்ணா விசாரிக்கும் போது சொல்லியிருந்தாங்க, அப்படி பிள்ளைகள் வந்துட்டு ஹாஸ்டலில் விட்டு படிப்பிக்க வைக்கிறதாம், குடும்ப சூழ்நிலை கஷ்டம் அப்படின்னு சொல்லி.
ம்
ஸோ இந்த நிலைமையில் இப்படி நடந்திருக்கக்கூடாது. ஒரு ஆம்பளை அவர் பார்த்துருக்க நிலைமையில் இயற்கை அனர்த்தங்கள்னு சொல்லும்போது எப்போ போய் என்ன நடக்க வேண்டும் சொல்லி தெரியாது.
ம்.
அதை நம்மளை ஏற்றுக்கொண்டு தான் ஆக்க வேண்டியதாக இருக்குது. சரிங்க, இப்போ பிள்ளைகள் வந்து என்ன மனநிலையில் இருக்கிறாங்களாக்கள்?
அவை வந்து ப- படிக்கிறன்ற எண்ணம் தான் அவைக்கு. ஆனால் அப்பா வேணும்.
ம்
அப்பா அப்படி போயிட்டாருன்ற ஒரு அந்த இழப்பை வேலால ஜீரணிக்கவே இல்லாமல் இருக்கு. அப்படி ஒரு பாசம் அவரில். அவரும் இவையில் பாசம்.
ம்
என்ன என்ன அவைக்கு தேவையோ எப்படியாச்சும் யார்கிட்ட கேட்டோ கேட்டோ பிள்ளைகளுக்கு தேவையானதை அப்- அப்ப அந்த டைமில் பூர்த்தி செய்வார்.
ஓகே.
கண்டினியூ நடுக சொல்லுவார், இன்னும் பார்க்க மாட்டேன் மாட்டேன் பிள்ளைய.
ம் ம் ம்
அவரை தானே சொல்லுவார், தன்னை பார்க்கணும் அந்த பிள்ளைகள்.
ம்.
அப்படி ஒரு இதோட தான் இருக்கு.
இப்போ உங்களோட பாசம் பிள்ளைகளை வச்சிருக்கிறார்.
ஓ நிறைய அதே அதே மாதிரி பிள்ளைகளும் நல்ல இனியில பாசம் தகப்பன் இல்லை.
ம்
யாரும் என்ன தப்பாக காய்ச்சினா அப்போ அந்த விட்டு கொடுக்கணும்.
ம். சரிங்க, இப்போ வந்து உங்களோட குடும்ப சுச்சுவேஷன் அறிஞ்சு எங்களுக்கு ஆறுதல்லாம் உண்மையிலே சொல்லலாம், எங்கள்கிட்ட வயசுக்கு தெரிஞ்ச ஆறுதல் சொல்லலாது. ஆனால் நிறைய செலவுகள் அப்படி இப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ அதனால் இப்படி நடக்கிற ஒரு ஒரு குடும்பத்துக்கான இப்படி இயற்கை அனர்த்தம் மூலம் வந்து நடக்கிற ஒரு இதை வந்து வெளியில் சொல்லணும். அண்ட் அதை தாண்டி இப்படியான நிலைமையில் இருக்கவங்களுக்கான அந்த கட்டத்திற்கான ஒரு உதவி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி நாங்கள் உங்களை வீடியோ பண்ணுறதுக்கான காரணமே. இதில் வந்து ஒரு லட்ச ரூபா இருக்குது. இதை வந்து உங்களோட வீட்டு செலவுக்காண்டி இதை வச்சுக்கொள்ளுங்க.
ம்.
பணம் சரியாக இருக்காண்டு எண்ணி பாருங்கள் கொஞ்சம். சரிங்க, ஓகே, நல்லபடியாக பார்த்துக்கொள்ளுங்க. அண்ட் இதை தாண்டி இதுக்கு அடுத்த கட்டமாக பிள்ளைகளோட மேற்கொண்ட படிப்புகளுக்கோ இல்லை உங்களுக்கான இங்கே வீட்டோட வந்து வாழ்வாதாரத்துக்கோ ஏதாச்சும் எங்களால் முடிஞ்சால் நாங்கள் அதை ட்ரை பண்ணி பார்க்குறோம். ஓகே ஓகே, உண்மையில் வந்து பார்த்துருப்பீங்க நீங்கள் அவங்களோட நிலவரங்களை. அதாவது இறந்த அண்ணாவும் தொழிலுக்கு போயிருந்தார். அதே மாதிரி அந்த அம்மா, அதாவது அண்ணாவோட ஒய்ஃப், அவங்களும் ஒரு பக்கம் தொழிலுக்கு போயிருந்தாங்க. ஆனால் தொழிலை ரீசெண்டாக வந்து நிறுத்தம் செய்திருந்தாங்க. ஆனால் வந்து ரெண்டு இரட்டை பிள்ளைகள், அந்த பிள்ளைகள் வந்து ஆசிரமத்துலேருந்து படிக்கிறது, அந்த ஆசிரமத்துக்கான செலவும் வந்து அதிகம். அப்போ மாதம் மாதம் அந்த ஆசிரமத்துக்கான காசு கட்டணும். அப்போ கிட்டத்தட்ட யாரோ ஒருத்தவங்க வந்து உதவி நார்மலாக செய்துதான் மட்டும் சொல்லி சொல்லியிருந்தாங்க.
அதான் உண்மையாக வந்து மூணு பேரும் பொம்பளை பிள்ளைகள்னு சொல்ல வந்து கொஞ்சம் கவலையாக இருந்தது. அதில் மூத்தவங்களை வந்து பிரச்சனை இல்லை, வெட்டிங் பண்ணிட்டாங்களாம்.
ம்
இனி அடுத்த பிள்ளைகள படிப்பு தான் உண்மையாக தெரியல. நான் சொன்ன மாதிரி இன்னும் அவள் உதவி செஞ்சு கொண்டிருக்கிறான்னு சொல்லி சொன்னாங்க.
ம்
அவங்க வந்து கண்டிப்பாக அந்த அவங்களுக்கான உதவியை பார்த்து கொள்வாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்றைக்கு செஞ்சதுக்கான உதவி நான் சொன்ன மாதிரி அவங்கள்ட்ட இதுக்கப்புறமும் இன்னும் தெரியும் உங்களுக்கு சாவுன்னு சொல்லி சொன்னாலும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்று வரைக்கும் இருக்கும் நினைக்கிறேன். அத்தனை நாள் வரைக்கும் செலவுகள் இருக்கும்.
நிறைய செலவுகள் வந்து இருக்கு
இந்த பணம் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு இதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நாங்கள் நம்புறது.
இருக்கு. ஆமாம், அந்த வகையில் வந்து இன்றைக்கி நாங்கள் இந்த ஒரு உதவி பண்ணி வச்சிருந்த தொகை பணம் யாரோடது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், சுவிஸில் இருக்கிற கண்ணன் அண்ணா வந்து அவங்களோட ஐயாவின் இருபத்தஞ்சாவது ஆண்டு நினைவு தினம், அதாவது ராமநாதன் செல்வரட்னம் அவங்களோடது. ஸோ அவரோட நினைவுக்காக வேண்டி வந்து அனுப்பியிருந்த ஒரு தொகையில் வந்து ஐம்பதாயிரமும், அதே மாதிரி லண்டனில் இருக்கிற கோடீஸ்வரன் அண்ணா அனுப்பியிருந்த தொகையில் ஐம்பதாயிரமும் சேர்த்து மொத்தமாக வந்து ஒரு லட்ச ரூபா வந்து நாங்கள் கொடுத்து வச்சிருந்தோம். லட்ச ரூபா அப்படிங்கிறது ஒரு பெரிய தொகை. ஆனால் இப்போ இருக்கிற அவங்களோட செலவுக்கு வந்துட்டு இது பெரிய ஒரு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். அந்த வகையில் இந்த இரு குடும்பத்தாருக்கும் வந்து எங்களோட சார்பிலையும் வந்து நாங்கள் நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம். அண்ட் வந்து இந்த பிள்ளைகளுக்கோ இல்லை இந்த குடும்பத்துக்கான மேலதிகமான உதவிகள் பண்ண போறீங்க அப்படி சொன்னாலும் நீங்கள் வந்து செய்து கொள்ளலாம்.
அடுத்து வந்து அண்ணாண்ட ஆத்மா வந்து சாந்தி அடையட்டும் வேண்டிக் கொள்கிறோம்.
ம்
கண்டிப்பாக உண்மையிலேயே சோகமாக இருக்குது. என்ன இருந்தாலும் ஒரு ஒரே ஒரு கவலை வந்து என்னத்தை வந்து வீடியோவில் காட்டணும். ஏன் வீடியோ எடுக்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த பணம் செய் உதவி செய்கிறது நாங்கள் இல்லை, வெளிநாட்டில் இருந்து செய்கிறவங்க, அவங்களே கண்டிப்பாக அதை காட்டணுன்றதுக்காக தான் இந்த காணொலி.
ம் ஆமாம்,
அது முடிஞ்ச அளவு என்னென்ன தவிக்க இயலுமோ வந்து நாங்கள் அதெல்லாம் வந்து தவிச்சு தான் அந்த வீடியோகளில் காணொலிகளில் காட்டியிருப்போம்.
சரி, காட்டு
அதுவும் யாருக்காச்சும் யார் மனதையாச்சும் புண்படுத்தியிருந்தால் வந்து மன்னிச்சு கொள்ளுங்கன்னு.
மன்னிச்சு கொள்ளுங்க. நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.